முதல்வர் ஸ்டாலினின் மருமகனான சபரீசன் நேரடியாக அரசியலில் ஈடுபடாவிட்டாலும் மறைமுகமாக ஈடுபடுவதாக ஒரு தகவல் தேர்தல் சமயத்தில் பரவும். கடந்த ஆண்டு கூட தொழிலதிபரான adani சந்தித்து பேசியதாக செய்திகள் வெளிவந்தன. சில நாட்களுக்கு முன்பு முதல்வர் ஸ்டாலின் சென்னையில் இல்லாத நேரத்தில் ஓரணியில் தமிழ்நாடு குறித்து அறிவாலயத்தில் TRP ராஜா தலைமையில் நடந்த கூட்டத்தில் சபரீசன் கலந்து கொண்டு அங்கிருந்த திமுகவினருடன் அமர்ந்து உணவும் அருந்தியிருந்தார். திமுகவில் என்னதான் ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் என்று இருக்கையில் அவருக்கான அங்கீகாரம் முழுமையாக கிடைக்கவில்லை என்றுதான் திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சினிமாவில் இருந்த உதயநிதி அரசியலுக்கு என்ட்ரி கொடுத்ததும் MLA seat, அமைச்சரவையில் இடம் என முக்கிய பொறுப்பு எல்லாம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்துதான் அவருக்கு துணை முதல்வர் பதவியும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் உதயநிதி தான் அடுத்த முதல்வர் என்று இருக்கையில் சபரீசன் அந்த இடத்தை தக்க வைத்து வருகிறார். இதனால் முதல்வர் குடும்பத்தில் சலசலப்பு ஏற்பட தொடங்கியுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக தன்னுடைய மாமனார் ஸ்டாலினுக்கு உதவும் பணியில் சபரீசன் ஈடுபட்டிருக்கிறார். கருணாநிதியின் மறைவுக்கு பின் ஸ்டாலின் தலைமையில் திமுக எதிர்கொண்ட 2019, 2021, 2024 ஆகிய 3 தேர்தல்களிலுமே கட்சியின் வியூக வகுப்பில் முக்கியமான பங்காற்றினார் சபரீசன். அதேபோல பிராண்ட் ஸ்டாலின் உருவாக்கத்திலும் அவர் முக்கிய பங்காற்றினார். பெண் நிறுவனத்தின் மூலம் தேர்தல் வியூக அமைப்பு, கூட்டணி கட்சிகளுடன் நெருக்கம் என சபரீசன் பன்முகத்தன்மை கொண்டவராக இருக்கிறார். திமுகவின் முக்கியமான அதிகார மையங்களில் ஒருவர் சபரீசன் என்றாலும் இதுவரை பொதுவெளியில் அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. பின் இருக்கையில் அமர்ந்தபடியே கட்சி பணிகளில் ஈடுபடுகிறார். கருணாநிதிக்கு மாறன் செயல்பட்டது போல ஸ்டாலினுக்கு சபரீசன் செயல்படுகிறார். சமீபத்தில் அப்போலோ மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆன ஸ்டாலின் காரை ஓட்டி வந்தார் சபரீசன். நாட்டின் முன்னணி ஊடகங்கள் உட்பட எல்லோர் கவனமும் அன்றைக்கு அப்போலோ மருத்துவமனையில் இருந்தது. அப்படி இருக்க சபரீசன் கார் ஓட்ட ஸ்டாலின் அமர்ந்து வந்தது கட்சியில் நேரடியாக அவரை கொண்டு வருவதை மறைமுகமாக உணர்த்தும் குறியீடா என்று கட்சியினர் மத்தியில் பேச்சு உருவாகியுள்ளது. இந்த நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூட திமுக தயாராகி வரும் வேளையில் திமுகவின் வேட்பாளர்கள் தேர்வில் சபரீசன் முக்கிய பங்கு வகிப்பதும் உதயநிதி அந்த அளவுக்கு திமுகவில் முகமாக பார்க்கப்படுவதில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தியில் உதயநிதி தனது அம்மா துர்கா ஸ்டாலினிடம் கூறியதாகவும் உடனடியாக ஸ்டாலின் குறுக்கிட்டு சபரீசன் பங்கு இந்த தேர்தலில் வேண்டும், உதயநிதி காத்திருந்து கற்றுக்கொள்ளட்டும் என தெரிவித்துள்ளாராம். இதனால் முதல்வர் குடும்பத்தில் உதயநிதி அதிருப்தியில் இருப்பதால் அடுத்ததாக யார், சபரீசனா அல்லது உதயநிதியா என்ற குழப்பம் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது.